காஷ்மீரில் பஹல்காமில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் மிக கடுமையான கண்டனத்துக்குரியது. அதேமா தீவிரவாதிகள் என்ன நோக்கத்தில் பயங்கரவாதிகள் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்க யாரையோ ஒருத்தர் எதிரியாக நினைக்கிறாங்க, ஆனால் அதுக்கு அப்பாவி மக்களை கொலை செய்கிறாங்க. இதனால் அவங்களுடைய நோக்கம் எதுவும் நிறைவேற போகிறதில்லை. ரெண்டாவது, கொலைகளை ரசிக்கிற மனோபாவம். இத்தனை பேர் செத்துட்டாங்க, எனவே எங்களுடைய ஆப்ரேஷன் சக்சஸ் என்று நினைக்கிற மனோபாவம் மனித குணத்துக்கே எதிரானது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய வன்முறையால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா இப்போ சுற்றுலா பயணிகள் இவ்வளோ பேர் போயிருக்காங்கிறது அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வாய்ப்புகள் அதிகப்பட்டிருக்கிறத காமிக்குது. அப்போ இந்த நேரத்தில் இப்படி ஒன்று நடந்திருக்கிறது, அந்த மாநிலத்தினுடைய அமைதி, அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அதே போல் பயணிகள் வைத்திருக்கும் நம்பிக்கையின் மீது ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இறங்கி இருக்கிறது. இதை செஞ்சவங்க யாராக இருந்தாலும் மிக கடுமையாக அதை தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலத்தில் ஒரு கடந்த பத்தாண்டுகளும் சரி, அதற்கு முன்பிருந்தும் சரி, RSS ஆல் வழிநடத்தப்படுகிற பாஜகவினுடைய இந்த நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் சரி, ஒரு படுகொலை நடந்தாலும் சரி, பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலும் சரி, உடனே அதுக்கு மதசாயம் பூசுவது என்பதை அவங்க நடத்துகிறாங்க. இப்போ வரக்கூடிய செய்திகள் என்ன சொ முதல்ல என்ன சொன்னாங்க, ஒவ்வொருத்தராக பார்த்து இஸ்லாமியரானு கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்கள அரபிக் வெர்சஸ் சொல்ல சொன்னாங்க, அதை சொல்ல தெரியாதவங்கள கொன்னாங்க, அல்லது முஸ்லீம் தான் நான் அப்படின்னு சொன்னால் அவங்கள ஆடைகளை களைய சொன்னாங்க, அதை பார்த்து அவங்கள சுட்டு கொன்னாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சி ப்ராப்ளம் என்ன, ஒரு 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 இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, பதினேழு பேர் காயம்பட்டிருக்காங்க, ஒரு நாற்பத்தி ஐந்து பேர் அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆளையும் இப்படி தனித்தனியாக ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? முப்பது செகண்டுன்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நாற்பத்தஞ்சு பேருக்கும் இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுது. அப்புறம் இப்போ வரக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், கணவனை கொன்னுட்டு மனைவிகிட்ட போய் நீ வந்து Modi கிட்ட சொல்லணும்னு சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் என்ன காமிக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க புதர்களின் மறைவிலிருந்து சுட்டார்கள். அடுத்த பாயிண்ட் என்ன வருதுன்னா, இருபது நிமிஷம் கழித்து தான் பாதுகாப்பு படையினர் வந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், நம்ம ஊரில் ரொம்ப அமைதியான இடங்கள் தான். ஆனால் நீங்கள் சுற்றுலா தலங்களுக்கு போங்க, கன்னியாகுமரிக்கு போங்க, அல்லது வந்து ஊட்டிக்கு போங்க, அல்லது கொடைக்கானலுக்கு போங்க, அல்லது வேறு எந்த சுற்றுலா தலங்களுக்கு, மகாபலிபுரத்துக்கு போங்க, காவல்துறையினர் இருக்கத்தானே செய்கிறாங்க.
ஆனால் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆக்ட் இருக்கக்கூடிய, அப்ஸ்பா என்று சொல்லக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆக்ட் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் குழுமி இருக்கிற இடத்துல போலீஸும் கிடையாது, பாதுகாப்புத்துறையினரும் கிடையாது. துப்பாக்கி சூடு நடந்து இருபது நிமிஷத்துக்கு பின்னால் தான் அவங்க வந்தாங்க அப்படிங்கிறது இது ஒன்றும் தற்செயல் நிகழ்வு இல்லை. இது இது முதல் முறை நடக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்பாக புல்வாமா அட்டாக் நடந்த உடனே, ஆனால் ரொம்ப நாள் கழித்து தான் நம்ம எல்லாத்துக்கும் என்ன தெரிய வந்ததுன்னா, சத்யபால் மாலிக் வந்து அந்த மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தவர் சொன்னார், தரைவழி பயணம் வந்து சரியில்லை, தீவிரவாதிகள் தாக்குதலுக்கு ஆளாக நேரிடும், எனவே வேண்டான்னு நான் சொன்னேன். அது முடிஞ்ச பிறகு என்னை பேசக்கூடாதுன்னு அமித்ஷாவும் நரேந்திர Modi யும் சொன்னாங்கன்னாங்க. அதுக்கு பின்னால் சத்யபால் மாலிக் மேலே சிபிஐ ரைடு நடந்தது போனது அந்த விஷயங்கள்லாம் தெரியும். எனவே இவர்களுக்கு இன்னைக்கு கூட பாருங்க, நீங்கள் இன்னைக்கு நரேந்திர Modi அநேகமாக நம்ம ஊடகங்கள் வந்து Modi யை மிஞ்சின Modi களாக இவர்கள் இருக்கிறாங்க. கோபத்தோடு வருகிறார் நரேந்திர Modi, கண் சிவந்து திரிகிறார், அது பேர் என்ன அமித்ஷா என்றெல்லாம் கதை விட்டுக்கிட்டு நடந்தாங்க. கோபத்தோடு வந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்கணும்? டெல்லிக்கு வந்தார், கூட்டத்தை போட்டார். ஒன்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்ப்பதற்கு போயிருந்திருக்கலாம், அல்லது அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுவதற்காக பிரதமராக்கி போயிருந்திருக்கலாம். இல்லை ஏற்கனவே அவர் திட்டமிட்டபடி கான்பூருக்கு கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் கான்பூரில் அவர் திட்டமிட்ட ப்ரோக்ராமை நான் கேன்சல் பண்ணுறேன், ஏன்னா அங்கே ஒருத்தர் இறந்துருக்காரு இராணுவத்தில் இருந்தவர், அந்த இராணுவத்தில் இறந்தவருடைய குடும்பத்தை கூட போய் பார்த்துருக்கலாம். ஆனால் இது எதையும் செய்யாமல் அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் பீகாருக்கு போயிருக்கார். பீகாரில் போய் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், ரொம்ப நான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவ எந்த ஒருத்தனையும் நான் தப்ப விட மாட்டேன், அவனுக்கு ஆதரவாக இருந்தவங்களையும் தப்ப விட மாட்டேன், நான் அவங்க எல்லாத்தையும் அடியோடு அழிச்சிருவேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க அப்பட்டமான தேர்தல் பிரச்சாரம் என்பதற்கு மேலே அதுக்குள்ள என்ன இருக்கு? நீங்கள் யோசிச்சு பாருங்க. டெல்லியிலேருந்து பேசியிருந்திருக்கலாம், ஜம்மு காஷ்மீர்லேருந்து பேசியிருந்திருக்கலாம், அல்லது வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துலேருந்து பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இதுவரை ஷெட்யூல் பண்ணப்படாத, ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் நடக்கவிருக்கிற பீகாரில் போய் பேசுகிறார். இது இவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ரெண்டாவது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவது, நீங்கள் வந்து அவங்க ஆடையை கலத்தி பார்த்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, இது உண்மையா இல்லையாங்கிறத ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் கடந்த காலத்தில் இந்த இந்த வசனத்தில் ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்கா இல்லையா? நரேந்திர Modi கடந்த காலத்தில் வன்முறையாளர்களை அவர்களுடைய ஆடைகளை வைத்து அடையாளம் காணலாம்னு பேசியிருக்காரா இல்லையா? அப்போ இவ இந்த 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 வசனம் வந்து அது அச்சு பிசகாம இன்னைக்கு அவங்க சொல்றாங்க. இப்படி உடனடியாக இந்த மதவெறுப்பு பிரச்சாரத்தை எந்த ஒரு சாதாரண நிகழ்வில் இருந்தும் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. பலாசூர்ல மூணு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆன போது அந்த ஆக்சிடென்டினுடைய அந்த கோரத்தன்மையை கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே இறந்தாங்க, இரநூத்தி தொண்ணூறு பேருன்னு நினைக்கிறேன். அப்படி இறந்ததை மறக்கிறது மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோயிலை ஒரு மசூதி மாதிரி சித்தரித்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சம்பித் பித்ரா தான் அதை பண்ணியிருந்தார். பிறகு அதுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு இஸ்லாமியர், அவர் தான் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. திருவள்ளூர் பக்கத்தில் அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தோடனே அது சதி வேலை என்று ஆரம்பித்தாங்க. இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலுக்கு முன்னால் கான்பூரில் இப்படி ஒரு ரயில் ஆக்சிடென்ட் நடந்தது. நரேந்திர Modi போய் இந்த ஆக்சிடெண்ட்டை இது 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 வந்து ஒரு சதிச்செயல், எனவே நான் வந்து இதில் ஈடுபட்டவன் நான் கண்டுபிடிக்கணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. அஞ்சு நாள் கழித்து ரயில்வே போலீஸ் ஐஜி என்ன சொன்னார்னா, இல்லைங்க அது வந்து அது சாதாரண ஆக்சிடென்ட் தானே தவிர அதில் சதி வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். எனவே இவர்களை பொறுத்தளவில் இந்த முன்னால் ஹிந்துவில் இருந்த சாய்நாத், பத்திரிகையாளர் சாய்நாத் ஒரு புத்தகம் எழுதியிருக்கு, ஒரு பஞ்சத்தை எல்லோரும் எப்படி நேசிக்கிறார்கள் என்று ஒரு ஆங்கில புத்தகம். அது என்னன்னா, கான்ட்ராக்டராக இருந்தால் அவனுக்கு அதில் கமிஷன் பார்க்கலாம், லாபம் பார்க்கலாம், அதிகாரிகள் இப்படி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதே போல் எங்கே ஒரு தீவிரவாத தாக்குதல் அல்லது ஒரு ஆக்சிடென்ட் எது நடந்தாலும் BJP க்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். அவங்கள பொறுத்தவரை அதை பயன்படுத்தி வாக்கு சேகரிக்கலாம் என்பதுதான். எனவே பயங்கரவாதம் உலகத்தின் எந்த மூலையிலும் எந்த மதத்தை சார்ந்த, எந்த இனத்தை சார்ந்த, எந்த மொழியை சார்ந்த, எந்த நாட்டை சார்ந்த, எந்த வயதை சார்ந்த எந்த ஒரு உயிரையும் எடுக்கும் என்றால் அதற்கு எதிராக எல்லோரும் இணைந்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே சமயத்தில் கொல்றவன் எவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு மதத்தை சேர்ந்தவன், ஏதாவது ஒரு ஜாதியை சேர்ந்தவன், ஏதாவது ஒரு நாட்டை சார்ந்தவனாக இருப்பான். எனவே ஒரு மதத்தை சார்ந்தவனாக அவங்களுக்கு முத்திரை குத்தி அதன் மூலமாக அந்த மதத்தை சார்ந்த எல்லாத்தையும் வெறுக்க வைக்கிறது இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில இருந்து போன டூரிஸ்ட் சொல்லியிருக்காங்க, எங்களை அந்த உள்ளூர்ல இருந்த மக்களை எப்படி பாதுகாத்தாங்க, எங்களை எப்படி அவங்ககிட்ட இருந்து காப்பாத்தினாங்க, எப்படி மறைச்சாங்க, எப்படி சாப்பாடு கொடுத்தாங்க, எப்படி பத்திரமா கொண்டு வந்து எங்களை சேர்த்தாங்க, நாங்கள் பதட்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வேற சில காரணங்கள் கூறி அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க என்றெல்லாம் வரிசையாக பட்டியலிட்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி டூரிஸ்ட் வந்தவங்களை காப்பாற்றுற முயற்சியில ஒரு குதிரை ஓட்டுற ஒரு பையன் இறந்து போயிருக்கான். அவன் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். அவன் அவன் தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கான ஆதாரமாக எமோஷனலாகவும் சரி எக்கனாமிக்கலாகவும் சரி அவன் தான் இருந்திருக்கான். அவனை பறி கொடுத்த அந்த குடும்ப அந்த அப்பாட்ட போய் கேட்கும்போது அந்த அப்பா சொல்லியிருக்காரு, நாங்கள் நீங்கள் துக்கமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டது, நான் என் மகனுக்காக மட்டுமின்றி இந்த இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன அத்தனை குடும்பத்திற்காகவும் நான் வந்து அந்த சோகத்தை நான் வந்து அனுசரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் மனிதம். இந்தியா ஒற்றுமையோடு இருக்கும். பிளவுபடுத்த நினைக்கிற சக்திகளுக்கு எதிராக இந்தியர்கள் ஒருமைப்பாட்டோடு ஒற்றுமையோடு பயங்கரவாதம் ஒழிக, மத வெறுப்பு அரசியல் ஒழிக என்று ஒற்றை குரலில் முழங்க வேண்டும். நன்றி.